Hello, welcome to M K T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது simple interest. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் Type five பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பாக இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த நாலு டைப்புமே எப்படின்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், அதான் தனி வட்டி பார்க்குறதுக்கான ஃபார்முலா. அந்த ஃபார்முலா அப்படியே அப்ளை பண்ணி தனி வட்டி கண்டுபிடிக்கிறது, அந்த அசல் கண்டுபிடிக்கிறது, அந்த காலம் கண்டுபிடிக்கிறது, அந்த வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி பார்த்துருப்போம். ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது கணக்குலேயே கணக்கை ரீட் பண்ணாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ அதிலே பார்க்கலாம். Type five பார்க்க போகிறோம். இதில் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பிடிஎஃப் பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா கீழே மேக்ஸ் பிடிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பற்றி பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப் பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து Type five பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா இதுலேயும் வந்து எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, மற்றதெல்லாம் கொடுத்துட்டு. இதில் வந்து ரெண்டு இது கண்டுபிடிக்கணும், அசலும் கண்டுபிடிக்கணும், வட்டி வீதமும் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாடல் இந்த மாடலுக்கான சம்மு எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். கணக்கு பாருங்களேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் ரெண்டு வருஷத்தில் ஆறாயிரத்தி இரநூறாவும் மூணு வருஷத்தில் ஆறாயிரத்தி எண்ணூறாவும் மாறுதுன்னா அசல் மற்றும் வட்டி வீதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போனா மொதல் ரெண்டு வருஷம் அதை விட்டுருங்க. அந்த ரெண்டாவது வருஷத்துலேருந்து மூணாவது வருஷம் இருக்குது தெரியுமா, அந்த ஒரு வருஷம் கேப் இருக்குது தெரியுமா, அந்த ஒரு வருஷத்தில் வந்து ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து ஆறாயிரத்தி எண்ணூறா மாதிரி இருக்குது. அப்போனா அந்த இடத்துல டிஃப்ரெண்ட் பாருங்கள், அறநூறுவா. ஸோ இந்த அறநூறுன்னு மாறுது தெரியுமா, இதை வச்சு தான் நம்ம கணக்கே செய்ய போகிறோம். இப்படி தான் ரெண்டாவது கணக்கு மூணாவது கணக்கு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான டைப் தான். ஸோ நம்ம பார்த்துடலாம், நம்ம கணக்குள்ளே போகலாம். Type five ஏ அசல் மற்றும் வட்டி வீதம், principal and rate of interest, இதான் பா கண்டுபிடிக்கிறது தான் Type five. ஓகேயா? ஸோ நம்ம கணக்கு பார்த்துட்டு சம் பார்த்துடலாம். ஒரு தொகை குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் ரெண்டு வருஷத்தில் ஆறாயிரத்தி இரநூறாகவும் மூணு வருஷத்தில் ஆறாயிரத்தி எண்ணூறாகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி வீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே கண்டுபிடிக்கணும், அசலும் கண்டுபிடிக்கணும், வட்டி வீதமும் கண்டுபிடிக்கணும். ஸோ பார்த்துடலாம். ஸோ அங்கே கொடுத்தது தான் ரெண்டு வருஷத்தில் ஆறாயிரத்தி இரநூறு, மூணு வருஷத்தில் ஆறாயிரத்தி எண்ணூறு. ஃபைண்ட் அசல் மற்றும் வட்டி வீதம், principal அண்ட் இன்ட்ரெஸ்ட். ஓகேயா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த அஞ்சாயிரம் வந்து நமக்கு தெரியாது. ஓகேயா? ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு. ஓகேயா? இந்த குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நமக்கு என்னென்னு தெரியாது. இதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். எக்ஸு ஒய்லாம் எடுத்து உங்களுக்கு போட்டு குழப்பலாம் விரும்பலை. ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சுக்கலாம். அந்த அமௌண்ட் வந்து ரெண்டு வருஷத்தில் வந்து ஆறாயிரத்தி இரநூறா மாறுது. இதே மூணு வருஷத்தில் ஆறாயிரத்தி எண்ணூறா மாறுது. ஓகேயா? ரெண்டு வருஷத்தில் ஆறு ஆறு இரநூறு, மூணு வருஷத்தில் ஆறு எண்ணூறு, இப்படி மாறுது. மாறும்போது ரெண்டாவது வருஷத்துக்கும் மூணாவது வருஷத்துக்கும் இடையில ஒரு வருஷம் தான் கேப்பு. அந்த ஒரு வருஷம் கேப்பில் அறநூறுவா கூடியிருக்கு. ஸோ அப்போனா வருஷத்துக்கு அறநூறுவா கூடுது. ஓகேயா? ஸோ இதான் நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறது. அப்போனா ரெண்டு வருஷம்னா ஆயிரத்தி இரநூறுவா. அப்போ வருஷம் ரெண்டு வருஷம்னா ஆயிரத்தி இரநூறுவா கூடி இருக்கும். ஸோ அப்போ அந்த ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு கூ கூடி தானே ஆறாயிரத்தி இரநூறா மாதிரி இருக்குது. அப்போ இதுலேருந்து இதை ஆயிரத்தி இரநூறு கழிச்சோன்னா அஞ்சாயிரம் வரும். ஸோ இதுதான் அசல். ஓகேயா? ஸோ அசலை இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஓகேயா? இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அசல் வருஷத்துக்கு அறநூறுவா கூடுது. அப்போ ரெண்டு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு கூடுச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஆறாயிரத்தி இரநூறா மாறும். அப்போ மூணு வருஷத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறா மாறும். ஓகே, மூணு வருஷத்துக்கு அப்போ கூடுனது ஆறாயிரத்தி எண்ணூறு, ரைட்டா? ஸோ இப்படி தான் அசல் கண்டுபிடிக்கணும். தெர்ஃபோர் பி ஈக்குவல் டு அஞ்சாயிரம். அதுக்கடுத்து எஸ்ஐ ஈக்குவல் டு அறநூறுன்னு கொடுத்துருக்கேன். இந்த அறநூறு ஏன் கொடுத்தேன்னா ஒரு வருஷத்துக்கு அறநூறுவான்னு கூடுது. ஸோ அப்போ அந்த கூடுற கூடுது தெரியுமா, இன்க்ரீஸ் ஆகுது தெரியுமா, அந்த அமௌண்ட்டு தான் வந்து simple interest. ஓகேயா? ஸோ அதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான தொகை. ஓகேயா? simple interest தெரிஞ்சிருச்சு, அசல் தெரிஞ்சிருச்சு, வட்டி காலமும் நமக்கு தெரியும், எத்தனை வருஷம் எடுக்க போகிறோன்னு இங்கே நம்ம கொடுத்துருக்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஓகேயா? வட்டி வீதம் மட்டும் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ அசலோட மதிப்பு அஞ்சாயிரரூபா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட மதிப்பு ஆயிரத்தி அறநூறுவா. ஆனால் நம்ம இங்கே வந்து ரெண்டு வருஷம் எடுக்கிறோம், ஒரு வருஷத்துக்கு தான் அறநூறுவா, ரெண்டு வருஷங்கும் போது ஆயிரத்தி இரநூறுவா. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு பார்க்க போகிறோம். இன்ட்டு ஆறு பை ஹண்ட்ரட்னு போடுறோம். போட்டுட்டு வழக்கம் போல் தான் ஆறு ஒரு சைடாக வச்சுட்டு இதெல்லாம் அப்படியே அங்கே தலைகீழாக மாற்றுறோம். கீழே உள்ளது மேலே, மேலே உள்ளது கீழே, அப்படி மாற்றுறோம். அப்படி மாற்றும் போது இது பண்ணும்போது ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு அஞ்சு அஞ்சு, இரஞ்சா பத்து, ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. Okay, so R equal to பன்னெண்டு percentage. So rate of interest R equal to பன்னெண்டு பர்சன்டேஜ். ஓகே, இதுதான் இந்த கணக்கான ஆன்சர். அசல் வந்து அஞ்சாயிரரூவா, simple interest வந்து அறநூறுவா. அதை வந்து நம்ம இங்கேயே கண்டுபிடிச்சிருவோம். ஆறு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ். ஸோ இந்த மதிப்பெல்லாம் எடுத்து போட்டு இந்த சிம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை விட்டுருங்க. ஒருவேளை இந்த அஞ்சாயிரம் லாஸ்ட்டு செக் பண்ணுறதுக்காக இந்த பன்னெண்டு பர்சன்ட் ரெண்டு வருஷம் இதெல்லாம் போட்டு சால்வ் பண்ணால் அறநூறு ஆயிரத்தி இரநூறுன்னு வரணும். அப்படி வந்துச்சுன்னா ரைட்டு. சப்போஸ் நான் இங்கே ரெண்டு வருஷத்துக்குள்ளதை எடுத்து செஞ்சுருக்கேன், மூணு வருஷத்துக்குள்ளதை கூட எடுத்து செய்யலாம். மூணு வருஷம்னு போட்டால் இங்கே வந்து ஆயிரத்தி எண்ணூறுன்னு போடணும். ஓகேயா? இப்படி போட்டு தான் செய்யணும். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான டைப்பு, ஈஸியான டைப் தான். அதுக்கடுத்து அடுத்த கணக்கு பார்த்துடலாம். இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இதில் வந்து இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்க கணக்கு வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. என்னென்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு, ஒரு தொகை குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் எட்டு ஆண்டுகளில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பதாக மாறுகிறது. நாலு ஆண்டுகளில் ரூபாய் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி வீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து எட்டு வருஷத்தில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது கொடுத்துருக்காங்க. அது வந்து தப்பு. ஆறு வருஷத்தில் தான் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பதாக மாறும். இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். எஸ்ஐ எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாம் நடந்துச்சு, அதில் கேட்டாங்க. ஓகேயா? ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பி அவங்க கேட்டிருக்காங்க, அந்த போர்டு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஆறு வருஷம், இது வந்து அடுத்து நாலு வருஷம். ஓகேயா? ஸோ அப்போ நாலு வருஷத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, ஆறு வருஷத்தில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபா. ரெண்டு வருஷம் கேப்பில் எவ்வளோ மாறுதுன்னு பார்த்துட்டு அதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம், அசல் கண்டுபிடிச்சி செய்ய போகிறோம். சம் பார்த்துடலாம்.
ஸோ இந்த கணக்கு சொன்னேன்னா ப்ரீவியஸ் இயர்னு போட்டு வச்சுருக்கேன். எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டது. ஸோ ஆறு வருஷத்தில் இப்படி பார்ப்போம். நாலு வருஷத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆறு வருஷத்தில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது. இங்கே வந்து நமக்கு வந்து அசலோட மதிப்பு தெரியாது. ஸோ இதை மறைச்சிப்போம். ஸோ இப்போ உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கும்போது புரியும். ஒரு அமௌண்ட்டு நாலு வருஷத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆறு வருஷத்தில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பதாக மாறுது. அப்போ ரெண்டு வருஷத்துக்கு இடைப்பட்ட கேப் எவ்வளவு? தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபதுனா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? இதை ரெண்டால் வகுங்க, வகுத்தா நானூற்றி எண்பது ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு நானூற்றி எண்பது ரூபா கூடுது. ஓகேயா? அப்போனா நானூற்றி எண்பது இன்ட்டு நாலுன்னு போட்டோம் வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு வரும். ஓகேயா? ரைட்டு. ஸோ இல்லாட்டி தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி அறுபது கூட்டினோன்னா இருபது, ஆ ஒம்பது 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 பதினெட்டு, பதினெட்டு ஒன்று பத்தொம்போது. ஓகே. ஆ அப்படி போட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான் வருது. ஸோ அப்போ நாலு வருஷத்துக்கு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இதிலிருந்து கழிக்கணும். கழிச்சோன்னா ஆறாயிரம் ரூபா வரும். இந்த ஆறாயிரம் தான் அசல். ஸோ ஒரு வருஷத்துக்கு நானூற்றி எண்பது ரூபா கூடுது. அப்போ நாலு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா கூடும். ஸோ கூடியிருக்கா? அதுக்கடுத்து அஞ்சாவது வருஷம் அதை அஞ்சு ஆறு கூட ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா கூடும். அப்படி கூடும்போது எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பதா மாறும். ஸோ அப்போ இந்த இடத்துல அசலோட மதிப்பு ஆறாயிரம் ரூபா. அசல் தெரிஞ்சிருச்சா? இதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சிட வேண்டியதான். வட்டி வீதமும் தெரியும். ஒரு வருஷத்துக்கு நானூற்றி எண்பது ரூபா கூடுது. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா கூடுது. ஸோ இதில் நம்ம ஏதாச்சும் ஒரு இதை எடுத்து செய்வோம். இங்கே நாலு வருஷம் கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த நாலு வருஷம் எடுத்து போட்டு அப்ளை பண்ணுவோமா? ஸோ ஆறாயிரம் அசலோட மதிப்பு, number of years four years by hundred, ஆறோட மதிப்பு தெரியாது. ஸோ ஆறு ஈக்குவல் டு போட்டு ஒரு வருஷத்துக்கு நானூற்றி எண்பதுனா நாலு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வரும். ஸோ ஓகே, ஆறை ஒரு சைடாக வச்சுட்டு இந்த நம்பர்லாம் இங்கிட்டு மாற்றுறோம். இங்கிட்டு இப்படி உள்ளது வகுக்கிறது இங்கிட்டு போனால் பெருக்கும், கீழே உள்ளது மேலே போயிடும், மேலே உள்ளது கீழே வந்துடும். இந்த மாதிரி செட்டாக ஃபார்மேட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் இதை சால்வ் பண்ணால் எட்டு பர்சன்டேஜ்னு வரும். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஆறு ஆறு, அதுக்கப்புறம் நாலு போட்டுட்டா எண்ணாயிரம் வரும். ஸோ ஓகே, எட்டு பர்சன்டேஜ்னு வரும். ஸோ ஆர் ஈக்குவல் டு எட்டு பர்சன்டேஜ். இதுக்கான ஆன்சர் இதுதான். ஸோ ஆர் வந்து எட்டு பர்சன்டேஜ், அசல் வந்து ஆறாயிரம் ரூபா. ஸோ அந்த இடத்துல அசல் அசல் மற்றும் வட்டி வீதம்னு கேட்டு ஆறாயிரம் கமா ஒம்ப ஒம்பது பர்சன்ட், எட்டு பர்சன்ட் இந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆப்ஷனே கொஞ்சம் ட்ரிக்கியாக தான் இருக்கும். ஸோ நம்மளை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இதாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்க இதை எடுத்து போட்டு வேல்யூ போட்டு அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கலாம், இல்லை எப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஈஸியாக தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துடலாம். ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் மூணு ஆண்டுகளில் ரூபாய் அறுநூற்றி தொண்ணூறாகவும் ஐந்து ஆண்டுகளில் ரூபாய் எழுநூற்றி ஐம்பதாகவும் மாறும் எனில் அசல் மற்றும் வட்டி வீதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணு வருஷத்தில் அறுநூற்றி தொண்ணூறு, அஞ்சு வருஷத்தில் எழுநூற்றம்பது. ஸோ அப்போனா இடப்பட்ட கேப்பை ரெண்டு வருஷம். ஸோ ரெண்டு வருஷத்தில் அறுபது ரூபா கூடியிருக்கு. ஏன்னா அறுநூற்றி தொண்ணூறுலேருந்து எழுநூற்றம்பதுக்கு வித்தியாசம் அறுபது ரூபா தானே. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு அறுபது ரூபா கூடுது. அப்போனா ஒரு வருஷத்துக்கு முப்பது ரூபா மாதிரி, ஒரு வருஷம் முப்பதுனா ரெண்டு வருஷம் அறுபது. ஸோ இந்த மாதிரி மாறி கூடிட்டு இருக்கு. ஸோ இதோட நம்ம அசல் கண்டுபிடிக்கணும், வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும். சம் பார்த்துடலாம்.
அவங்க கொடுத்த டேட்டா தான் மூணு வருஷத்தில் அறநூற்றி தொண்ணூறா வருது, அஞ்சு வருஷத்தில் எழுநூற்றம்பதா வருது. ஓகேயா? ஸோ இப்படி மாறும்போது நம்ம வந்து அசல் வந்து இதை மதி மற மறைச்சிருவோம். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு மூணு வருஷத்தில் அறநூற்றி தொண்ணூறாக மாறுது, அஞ்சு வருஷத்தில் எழுநூற்றம்பதாக மாறுது. அப்போ இந்த ரெண்டு வருஷம் கேப் எவ்வளவு? ரெண்டு வருஷத்தில் அறுபது ரூபா கூடுது. ஓகேயா? ஸோ அப்போனா வ ரெண்டு வருஷத்துக்கு அறுபதுனா ஒரு வருஷத்துக்கு முப்பது ரூபா கூடுது. ஸோ அப்போ இங்கேருந்து இது மூணு வருஷமா, இதுலேருந்து ஒரு வருஷத்துக்கு முப்பதுனா மூணு வருஷத்துக்கு தொண்ணூறுரூவா. ஸோ தொண்ணூறு கழிச்சு வச்சுக்கோங்களேன், அறநூறுவா வரும். அறநூறுவா ஒரு வருஷத்துக்கு முப்பது ரூபா மாதிரி கூட்டினா மூணு வருஷத்துக்கு தொண்ணூறுரூவா, அறநூற்றி தொண்ணூறுரூவா. அஞ்சு வருஷத்துக்கு கூட்டினா நூற்றம்பது ரூபா வரும். ஸோ எழுநூற்றம்பது ரூபா. ஓகேயா? ஸோ அப்போ இங்கே அசலோட மதிப்பு அறநூறுவா. ஓகேயா? ஸோ அசல் தெரிஞ்சிருச்சு, அப்ளை பண்ணுவோமா? அசல் அறநூறு. வருஷம் வந்து இதில் வந்து ஏதாச்சும் ஒன்று எடுத்துப்போம். மூணு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்குது, மூணு வருஷத்தை எடுத்துப்போம். ஸோ மூணு இன்ட்டு ஆறோட மதிப்பு தெரியும், ஆறு பை ஹண்ட்ரட் போட்டு ஈக்குவல் டு ஒரு வருஷத்துக்கு தொண்ணூறுனா மூணு வருஷத்துக்கு தொண்ணூறுரூவா, ஒரு வருஷத்துக்கு முப்பதுனா மூணு வருஷத்துக்கு தொண்ணூறுரூவா மாறும். ஸோ தொண்ணூறு போட்டிருக்கோம். போட்டு ஆறை ஒரு சைடாக வச்சுட்டு இதை அப்படியே தலைகீழாக இங்கிட்டு கொண்டு போகிறோம். கீழே உள்ளது மேலே போயிடும், மேலே உள்ளது கீழே வந்துடும். சால்வ் பண்ணுவோம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஒரு மூணு மூணு, மூணு மூணு ஒம்பது முப்பது, ஒரு ஆறு ஆறு, ஐயாயிரம் முப்பது. ஸோ அஞ்சு பர்சன்ட் வரும். தேர்ஃபோர் ஆர் ஈக்குவல் டு அஞ்சு பர்சன்டேஜ். ஓகேயா? ஸோ இதான் இது. ஸோ மூணாவது கணக்கான ஆன்சர் அசலோட மதிப்பு அறநூறு, வட்டி வீதத்தோட மதிப்பு அஞ்சு பர்சன்டேஜ். ரெண்டாவது கணக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு previous year question, important question. கணக்கு நம்ம பிடிஎஃப்ல தப்பாக இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து மொதல் கணக்கு சொல்லிட்டேன். Type five வந்து இதோட முடியுது. ஸோ இந்த மாதிரி வீடியோலாம் பிடிச்சிருந்தா நிறைய பேத்துக்கு Share பண்ணுங்கள். ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த கணக்கு, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுனா ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக செய்யணும். ஸோ ஃபாஸ்ட்டாக பழகிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆப்ஷனை பார்த்தே போட்டுடலாம். ஸோ அதனால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேயா? Thank you.